சுவாமியை தெற்க போ உன் குருவை தேடுன்னு சொன்னதுக்கு ஏன் குறிப்பிட்ட சுவாமியை பார்த்து போய் தேடி அதுதான் உன்னுடைய குருன்னு ஏன் சொல்லலை? அப்படி சொல்லியிருக்க வேண்டியது இல்லைல்ல. ஆன்மீகனாவே ஒரு தேடல் தான். தேடணும், குரு யாருன்னு தேடணும். அந்த தேடல்ல நிறைய சிரமங்கள் இருக்கும், நிறைய தூரங்கள் பயணிக்க வேண்டியிருக்கும். அப்படியே பயணித்து ஒரு சாதுவை ஒரு ஞானி போய் பார்த்தா அதுதான் நம்முடைய குருநாதரானான்னு அடையாளம் கண்டுறது எப்படி? அந்த அடையாளம் கண்டாலுமே நம்ம அடையாளம் கண்டுக்கிறோம், அந்த ஞானி நம்மளை அடையாளம் கண்டுக்கணும்ல. அவர் நம்மளை அடையாளம் பார்க்கல, நீ எனக்கு உகந்தவன் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது? ஆக தேடுதல் தொடர்ந்து நடக்கணும். தேடுதல் தொடர்ந்து நடக்கும்போது நம்முடைய வேட்கை, குருநாதரை பார்க்கணும், குருநாதர் நமக்கு தேவைங்கிற வேட்கை உண்மையாக இருக்கும்போது குருநாதரே திடீர்னு நம்ம முன்னால் வந்து நிற்பார். ஏதோ ஒரு ரூபத்துல வந்து நிற்பார். ஏதோ ஒரு வகையில வந்து நம்மளை வந்து அவர்கிட்ட வந்து தன்பால் ஈர்க்கக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. அதே மாதிரிதான் சுவாமிக்கு நடந்தது. கபாடியா பாபா போய் நீ தெற்க போய் ஒரு குருநாதரை தேடுன்னு சொன்னாரு. தெற்க வந்தாரு, அரவிந்தரை பார்த்தாரு, ரமணரை பார்த்தாரு. ரொம்ப ஈர்ப்பு, ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே ரொம்ப ஈர்ப்பு. அந்த ஈர்ப்பில் மறுபடியும் அவர்கிட்ட பேச முயற்சி பண்ணும்போது அவரை பார்க்கறதே ரொம்ப அபூர்வமாக இருந்தது. அரவிந்தோவை பார்க்கறதே ரொம்ப அபூர்வமாக இருந்தது. அதனால அவர்கிட்ட உட்கார்ந்து பேசுறதுக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. ரமணர்கிட்ட முன்னால் உட்கார முடிஞ்சது. ஆனால் அவர் முன்னால் உட்கார்ந்தா எந்த கேள்வியும் வரலை. ஆனால் ஒரு ஈர்ப்பு மட்டும் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் இது நடந்த ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே வந்து ரெண்டு பேருமே மகா சமாதி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல. ரமண மகர்ஷியுடைய ஈர்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அடிக்கடி திருவண்ணாமலை வந்தார். வந்த இடத்துல ஆலமரத்தடி குகையில வந்து பாப்பா ராம்தாஸை பற்றி அவர் தெரிஞ்ச உடனே அங்கே போறார். அதுக்கு முந்தையே போறார் ஒரு தடவை. அதுக்கு முந்தையே போனாலும் அவரு ராம்தாஸ் வந்து அவரை அந்த மாதிரி ஈர்க்கலை. ஆனா ரமண மகர்ஷி சமாதி ஆனதுக்கு அப்புறம் அவரை போய் பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு அவருக்கு அப்பயும் ஏற்படலை. ஆனா அதுக்கு அடுத்த வருஷம் மறுபடியும் போய் பார்க்கும்போது அந்த ஈர்ப்பு வருது. அப்ப சுவாமியை பத்தி உள்ள நிறைய அவருக்கு மட்டுமே தெரிந்த நிறைய விஷயங்களை, ரகசியங்களை வந்து பாப்பா ராம்தாஸ் வந்து அவர்கிட்ட கேட்கிறார், பேசுறார். இதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ இவர் தான் நம்முடைய குருன்னு ஒரு உறுதிப்படுத்திக்கிட்டார். அதை உறுதிப்படுத்தின உடனே அவர்கிட்ட தீட்சை வாங்கணுமேனு ஒரு வேகம் இருந்தது.
அந்த வேகத்துல எப்படி அவர்கிட்ட கேட்கறது, அந்த தயக்கமும் இருந்தது. அப்ப சத்யானந்த சுவாமிகிட்ட போய் கேட்கிறார், எனக்கு தீட்சை கேட்கணுமே, தீட்சை வாங்கணுமே பப்பாட்ட இருந்து அப்படின்னு கேட்கிறார். தைரியமா போய் அவர்கிட்ட போய் கேளுங்கிறாப்புல. பப்பா அப்ப வாக்கிங் போய்கிட்டு இருக்கார். அவர் பின்னாலேயே போறார் சுவாமி. திடீர்னு பப்பா ராமதாஸ் அவர் பின்னால திரும்பி பார்க்கிறார், இவர் பார்க்கிறார். பார்த்த உடனே உனக்கு தீட்சை வேணுமான்னு கேட்கிறார். சுவாமி தலையாட்டார், ஆமான்னு சொல்ற மாதிரி தலையாட்டார். அங்கேயே உட்காருங்கிறார், அங்கேயே உட்காருறாங்க. இவர் பப்பா ராமதாஸ் உட்கார்றார், அவரும் உட்கார்றார். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்ங்கிற மந்திரத்தை மூணு தடவை அவர் வந்து தீட்சை கொடுக்குறார். அந்த தீட்சை முடிஞ்ச உடனே சுவாமிக்கு ஒரு விதமான ஒரு சிலிப்பு ஏற்பட்டுச்சு, ஒரு உத்வேகம் ஏற்பட்டுச்சு, ஒரு விதமான மயக்கம் ஏற்பட்டுச்சு, ஒரு விதமான ஏதோ ஒரு இனம் தெரியாத ஒரு சக்தி அவரை வந்து ஆட்கொண்ட மாதிரி உணர்ந்தார். சதா சர்வ காலமும் இந்த நாமத்தையே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த நாமத்தை ஜெபம் பண்ண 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 அவர் அவரை பார்த்த உடனே உலகமே பயந்து ஓடிச்சு. அவர் வந்து பைத்தியக்காரரு பைத்தியக்காரர்னு. அவரு ஆனந்தாசிரமத்திலே இருந்து பப்பா பக்கத்திலே இருந்து சேவை செஞ்சு வாழணும்னு நினைச்சாரு. இல்லை, நீங்க இருக்கக்கூடாது போயிடுன்னு சொல்லி துரத்தி அனுப்பிச்சிடுறாங்க. திருப்பி ஊருக்கு போறாரு. அவருக்கு நில ஓடலை. அங்க குடும்பம்லாம் சின்ன பின்னமாகி கிடக்கு, எல்லாருமே திட்டுறாங்க. அப்புறம் குடும்பத்தை எல்லாத்தையும் அழைச்சிட்டு வர்றார். ரெண்டே ரெண்டு குழந்தைகளை மட்டும் அங்கே விட்டுட்டு மிச்சம் இருக்க ரெண்டு குழந்தைகளை மட்டும் கூட்டிட்டு வர்றாரு. இங்க மறுபடியும் பப்பாவை கேட்கிறார், பாப்பா உங்க உங்களுக்கு சேவை பண்ணி நான் இங்கேயே இருந்துட்டேங்கிறார். நோ, இங்க இருக்கக்கூடாது, நீ போயிடு. ஒரு பெரிய மரத்துக்கு கீழே இன்னொரு பெரிய மரம் வளரவே வளராது, அதனால நீ போயிடு. பாப்பா உங்கள்கிட்ட தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் என்னால் எந்த வேலையும் பண்ண முடியல, நான் என்ன செய்வேன், எப்படி என் மனைவி மக்களை காப்பாற்றுவேன், நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டதுக்கு, போ பிச்சை எடு அப்படிங்கிறார். அது சொன்ன உடனே பப்பா இவர் சுவாமி கேட்கிறார், பாப்பா நான் என்ன பிச்சைக்காரனான்னு கேட்கிறார். பாப்பா ராமதாஸ் அதுக்கு பதிலே சொல்லாம உள்ள போயிடுறார். அப்புறம் வெளியே வர்றார். வெளியே வந்தவுடனே தன்னை பிச்சைக்காரன்னு முழுமையை நம்ப ஆரம்பிச்சார். தன் மனைவி மக்களை ஊர்ல ஓடி விட்டுட்டு மறுபடியும் தேச சஞ்சாரம் வரப்படுறார். புறப்பட்டு பிக்ஷையை தான் தன்னை பிச்சைக்காரன்னு கூப்பிட்டு பிச்சையிலேயே அவருடைய வாழ்க்கை பூரா கழியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தீட்சை வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல வந்து முடிவா திருவண்ணாமலை வந்து நிரந்தரமா குடியேறார். முழுமையான ஒரு வஸ்துவா வந்து இருக்கார், பரிணமிக்கிறார். அந்த பிரம்மத்தோட கலந்த ஒரு மகா குருவா வந்து இங்க இருக்கார். ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இது, ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இது.
ஒரு குருவை தேடுதல்ங்கிறது எவ்வளவு பெரிய காரியம். ஒரு குருவை தேடி கண்டுபிடிக்கிறது. இத்தனைக்கும் அவரை அங்க தெற்க அனுப்பிச்சதே பெரிய ஞானி கபாடியா பாபாங்கிறவர் ரொம்ப பெரிய ஞானி. அவருக்கு ரமணரை பத்தி தெரியும், பாப்பா ராமதாஸை பத்தி தெரியும், அரவிந்தோவை பத்தி தெரியும், எல்லாரை பத்தியும் தெரியும். எல்லா ஞானிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புடையவங்க தான். அவர் அப்பயே சொல்லியிருக்கலாம், போய் நேரடியாக பாப்பா ராமதாஸ் போய் பாருன்னு. அப்படி பார்த்துருந்தா இவருக்கு இவ்வளவு அனுபவங்கள் கிடைச்சிருந்திருக்காது. அரவிந்தத்தை உள்ள அனுபவங்கள், ரமணர்கிட்ட உள்ள அனுபவங்கள், அப்புறம் முடிவா பாப்பா ராமதாஸ்கிட்ட கிடைச்ச அனுபவங்கள் இவ்வளவும் கிடைச்சிருக்காதுல்ல. அதனால இந்த தேடல் ரொம்ப ரொம்ப அவசியம். நமக்கு ரொம்ப சுலபமா கிடைச்சதா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இல்லை, நம்ம சுலபமா கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டுத்தான் சுவாமி நம்மளை வந்து எடுத்திருக்கார். இதுதான் உண்மை.